குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இளவரசரோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டை ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு இளவரசர் இருக்கார். அந்த இளவரசர் ரொம்ப பாசத்தோடையும் நேசத்தோடையும் ரொம்ப மரியாதையோடையும் நடத்தப்படுறாரு அந்த அரண்மனையில். அந்த இளவரசருக்கு என்ன தேவைப்பட்டுச்சுனாலும், அவருக்கு என்ன ஆசைப்பட்டாரு அப்படின்னாலும் அவர் இருப்பிடத்தை தேடி அந்த பொருட்கள் வந்து சேர்ந்துடும். அது உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அவர் ஆசைப்படுற எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அவர் நினச்ச உடனே அவர் இருக்கிற இடத்த தேடி அந்த பொருட்கள் வர ஆரம்பித்ததுனால அவருக்கு எந்த ஒரு வேலையும் செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் தேவையும் ஏற்பட்டதே கிடையாது. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல அந்த இளவரசர் எந்த வேலையும் செய்யாமல் இருந்ததுனால சோம்பேறியா மட்டும் ஆனது இல்லாமல் அவரோட உடலும் பருமனாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாட்களில் அவருக்கு ஒரு கவலை வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு நினச்சாலும் அங்கே இருக்கிற வேலையாட்கள் அவர் எந்த வேலையும் செய்ய விடவே மாட்டாங்க. அவர் அரண்மனையில் ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் ஏதாவது ஒரு பொருளை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக ஆட்கள் தயாராக இருப்பாங்க. தோட்டத்தில் போய் வேலை செய்யலான்னாலும் அவரை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்தது அவருக்கு இன்னும் மன உளைச்சல் அதிகமாக்குச்சு. அவருக்கு கோபம் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு, வெறுப்படைய ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் இரவு முழுக்க இதை பற்றியே அவர் சிந்திச்சு சிந்திச்சு அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டார். நம்மளால் எந்த வேலையும் செய்யவும் முடியல, நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளை செய்யவும் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டார். காலையில் மறுநாளில் எழுந்திருக்கும் போது அவர் ஒரு முடிவோடு எழுந்திருச்சார். இந்த அரண்மனைக்குள்ளேயே நம்ம ஒரு மாறு வேடத்தில் இருந்தோம் அப்படின்னா யாருக்கும் நம்மளை அடையாளம் தெரியாது, நம்ம நினைக்கிற வேலைகளை நம்ம செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே அவர் மாறு வேடத்தில் வர ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அரண்மனையை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஆனால் என்ன வேலை செய்யறது அப்படின்னு அவருக்கு தெரியல. அவருக்கு வேலை செஞ்சு பழக்கமும் கிடையாது. அதனால் அவர் வந்து அவரோட அறையிலே வந்து பார்க்குறாரு. அவர் எழுந்த உடனே அந்த படுக்கை அறையை சுத்தம் செய்யறதுக்காக அங்கே நிறைய வேலையாட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவருக்கு என்ன வேலை செய்யணும் அப்படின்னு தெரியல. அந்த மெத்தையை மாற்றுறதுக்காக ஒரு 10-15 பேர் அந்த மெத்தையை தூக்கிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் வேடிக்கை பார்க்குறத பார்த்தோன்னே அந்த வேலையாட்களில் ஒரு ஆள் வந்து, என்ன சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வந்து மெத்தையை தூக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த இளவரசர் கேட்குறாரு, எதுக்காக இந்த மெத்தையை மாத்துறீங்க, நல்லா தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த வேலையாட்களில் ஒருத்தர் சொல்கிறாரு, இளவரசருக்கு தினமும் ஒரு வண்ணத்தில் அவரோட படுக்கை இருந்தால் தான் பிடிக்கும், இதை தான் ரொம்ப பல வருஷமாக நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால நீயும் வந்து செய்ய அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு அந்த மெத்தையை எடுத்துட்டு வேறு மெத்தையை போட்டு மாற்றி வைக்கிறாங்க. அதோடு இல்லாமல் அந்த அறையை முழுவதும் சுத்தம் செய்ய சொல்லி இந்த இளவரசர்கிட்ட சொன்னோடனே இளவரசரும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் முடியல, சிரமப்பட்டு தான் பண்ணுறாரு. ஆனால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சரி இங்கே வேலை அதிகமாக இருக்குது, நம்ம வேற எங்கேயாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறை பக்கம் போகிறாரு. சமையல் அறையில் பார்த்தா ஏகப்பட்டவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதே இவருக்கு புரியலை. இங்கேயும் அங்கேயும் நடக்கிறாரு. அதை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து, என்ன சும்மா நீ இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கியே, நீ எந்த வேலையும் செய்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன வேலை செய்யணும் சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இந்த தட்டெல்லாம் நல்லா தொடச்சி வை, சுத்தம் செஞ்சு வை அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக இத்தனை தட்டை சுத்தம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இளவரசருக்காக தான். இளவரசர் ஒரு தட்டில் தானே சாப்பிட போகிறாரு, எதுக்காக இத்தனை தட்டை சுத்தம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, அவர் எந்த தட்டில் சாப்பிடுவாருன்னு தெரியாது, அதனால நம்ம எல்லா தட்டையுமே சுத்தம் செஞ்சு தான் ஆகணும், நீ சுத்தம் செய்ய அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு இவரும் எல்லா தட்டையும் சுத்தம் செஞ்சு முடிச்ச அப்புறம் அடுத்த வேலை என்ன அப்படின்னு அந்த நபர்கிட்ட கேட்கும்போது, இதோ இதுதான் இளவரசரோட உணவு, இதில் இருக்கிற வேர்க்கடலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வெய்யி, இளவரசருக்கு இதெல்லாம் அகப்பட்டுச்சுன்னா ரொம்ப கோவப்படுவார், சாப்பிடவே மாட்டார், தூக்கி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு அந்த இளவரசர் கேட்குறாரு, அவருக்கு பிடிக்காதுன்னா அப்போ நீங்கள் சமைக்கும் போதே இதை சேர்க்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு கேட்குறாரு இளவரசர். இதெல்லாம் சேர்க்கலைன்னா உணவு ருசியாக இருக்காது, ருசியாக இல்லைன்னாலும் இளவரசருக்கு ரொம்ப கோவம் வரும், அதை விட ரொம்ப கோவப்படுவார், அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. சரி நீ எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையாட்கள் போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா இவரும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. ரொம்ப சிரமமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, முடிச்சிட்டேன் இந்த வேலையை, அடுத்து என்ன அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோடனே, இதோ இருக்கு பாரு இத்தனை வகையான உணவுகள், இது எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே எடுத்து வைக்கணும், இளவரசர் சாப்பிட்றதுக்கு வர நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இத்தனை வகையான உணவுகளா இளவரசர் சாப்பிட போகிறாரு, ஏன் இவ்வளோ செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இளவரசர் எது வேணும் அப்படின்னு சாப்பிட உட்காரும்போது தான் சொல்லுவார், அதனால நம்ம எல்லாமே செஞ்சு வச்சுட்டோம்னா அவருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது, என்ன இவ்வளோ சிரமப்பட்டு வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு நினச்சி இந்த எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப களைப்பாகி ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு போய் அவரோட அறையில் வந்து உட்கார்றாரு. உட்காந்து அந்த மாறு வேடத்தை எல்லாம் கலைச்சிடுறாரு. அப்போ ஒரு வேலையாட்களில் ஒருத்தர் வந்து, ஐயா உங்களுக்கு உணவு தயாராகிடுச்சு இளவரசே, நீங்கள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏ அப்பா, நம்ம 10 நிமிஷம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கே, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கே அப்படின்னு நினச்சி ரொம்ப கஷ்டமாயிடுது இளவரசருக்கு. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் அவர் யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறத்துலேருந்து அவரோட சின்ன சின்ன வேலைகளை அவரே செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம 10 நிமிஷம் சாப்பிட்ற சாப்பாட்டுக்காக இவ்வளோ மெனக்கிடுறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இத்தனை பேரோட உழைப்பு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அதனால அவரோட சின்ன சின்ன வேலைகளை அவரே செய்ய ஆரம்பிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட வேலை ஆட்கள் கிட்ட ரொம்ப கனிவாகவும் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு அந்த இளவரசர். நம்மள பல பேரும் இப்படி தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சின்ன சின்ன வேலைகளை, நம்ம உணவருந்த தட்டை நம்ம கழுவுறதும், நம்மளோட படுக்கையை நம்ம சுத்தம் செய்கிறதும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை உங்களால் முடிஞ்சதை நீங்களே செஞ்சு வாருங்க. உங்களோட லைஃப் ரொம்ப அழகாக இருக்கும். அதோடு இல்லாமல் உங்கள் கூட இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பல கதைகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you, bye bye.